ரொம்ப அழகா பாடுற ஒரு பறவையை ஒரு பையன் வளர்த்து வந்தான். அது பாடுறத தன் நண்பர்கள் கிட்ட எல்லாம் காட்டி பெருமைப்படணும்னு அந்த பையனுக்கு ரொம்ப ஆசை. ஆனா அந்த பறவை பகல் நேரத்துல வாயே திறக்காது, இரவு நேரங்கள்ல மட்டும்தான் பாடும். அதனால அந்த பையனுக்கு ரொம்ப ஏமாற்றமா இருந்தது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆந்தை, பாவம் அந்த சின்ன பையன், அவனுக்காகவாவது ஒரு நாள் பாட வேண்டியது தானே அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த பறவை, இப்படித்தான் ஒரு நாள் நான் பகல்ல பாடிட்டு இருந்தப்போ இந்த பையன் என்னை பிடிச்சிட்டு வந்துட்டான். ராத்திரியில யாருமே இல்லாத போது பாடியிருந்தேன்னா நான் மாட்டியிருக்க மாட்டேன். அதனால தான் நான் பகல்ல பாடுறதே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு அந்த ஆந்தை சிரிச்சுக்கிட்டே, இனி நீ பாடினா என்ன பாடாட்டி என்ன, அதான் கூண்டுக்குள்ள மாட்டிட்டியே அப்படின்னு சொல்லுச்சு. எந்த ஒரு காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். சிந்திக்காம சில விஷயங்களை பண்ணிட்டு அப்புறம் இனிமேல் இதை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா நேரமும் நமக்கு ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்காது.